மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்கின்ற தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகின்ற திராவிட முன்னேற்றக் கழகம், திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர், இந்தியாவின் தலைசிறந்த முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான ஆளுமை மிக்க தலைவர் உடன்பிறப்புகளுக்கு எழுதிய அன்பு மடலில் ஆளுநரின் அதிகார அத்துமீறல்களை ரத்து செய்து மாநில உரிமைகளை காத்திடும் மகத்தான தீர்ப்பினை உச்சநீதிமன்றம் வழங்கிய நாள் வரலாற்றின் பக்கங்களின் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்படக்கூடிய ரெட் லெட்டர் டே ஆகும். கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டில் பல்கலைக்கழக வேந்தர் என்ற அதிகாரத்தை கொண்டிருந்த மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் உயர்கல்வியில் அறமற்ற அரசியலை புகழ்த்தி காவி சாயம் பூசிக்கொண்டிருப்பதற்கு எதிராக தமிழ்நாடு சட்டமன்றத்தில் மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டன. தமிழ்நாட்டின் பல்கலைக்கழகங்களின் வேந்தராக முதலமைச்சரே செயல்படுவார் என்பது உள்ளிட்ட சட்ட முன்வடிவுகளை கிடப்பில் போட்டு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிய ஆளுநரின் அதிகார மீறலை எதிர்த்து வழக்கு தொடரப்பட்டது. ஏப்ரல் 8ஆம் தேதியன்று தமிழ்நாடு ஆளுநரின் செயல்பாடு சட்டவிரோதமானது, சட்டமன்றத்தில் நிறைவேற்றுகின்ற தீர்மானத்திற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டியது ஆளுநரின் வேலை என்பதை உறுதி செய்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. திராவிட முன்னேற்றக் கழகம் எப்போதும் சொல்லி வருவது போல ஆளுநர் பதவி என்பது ஒன்றிய மாநில அரசுகளுக்கிடையேயான தபால்காரர் பணிதான் என்பதை உச்சநீதிமன்றம் தெளிவாக தீர்ப்பளித்திருக்கிறது. ஆளுநரின் அத்துமீறல்களை தகர்த்தெறிந்த வெற்றி தீர்ப்பு வெளியான வேகத்தில் neet தேர்வுக்கு எதிரான சட்ட போராட்டத்தை தொடர்வதற்கான அனைத்து கட்சி கூட்டம் ஏப்ரல் 9ஆம் தேதியன்று நடைபெற்றது. சமூக நீதிக்கும் மாணவர்களுக்கும் மக்களுக்கும் எதிரான பாஜகவினர் இதில் பங்கேற்கவில்லை என்றதும் முதன்மை எதிர்க்கட்சியான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் புறக்கணித்தனர். மாநில உரிமை காக்கும் போராட்டத்தின் முன்னோடியான திராவிட முன்னேற்றக் கழகம் neet தேர்விலும் விலக்கு பெற ஆதரவு சக்திகளுடன் ஒருங்கிணைந்து தனது சட்ட போராட்டத்தை முன்னெடுக்கும். ஆளுநரின் அதிகாரம் என்ன என்பதை தெளிவாக்கிய உச்சநீதிமன்றம் தீர்ப்பு ஒரு தொடக்கம். neet தேர்வு தொடர்பான வழக்கிலும் இது தொடரும். மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்று கலைஞர் அவர்கள் மொழிந்த முழக்கத்தை முன்னெடுத்து நீதியின் வாயிலாக இந்தியாவின் ஜனநாயகத்தையும் கூட்டாட்சி தன்மையையும் காத்திடும் பேரியக்கமாக திராவிட முன்னேற்றக் கழகம்தான் போராட்டத்தை தொடரும். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர், இந்தியாவின் தலைசிறந்த முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான தலைவரின் மடல்.